ஓம் சரவண பவாய நமக. வாரியார் வாக்கு. இறை வழிபாடு. ஒரு பறவை இரு சிறகுகளை கொண்டு பறப்பது போல் இறை வழிபாட்டிற்கு பூவும் நீரும் வேண்டப்படுகின்றன. புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு, அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும் என்பது திருமந்திரம். எங்கும் நிறைந்த இறைவனை எங்கும் எளிதாக கிடைக்கக்கூடிய பூவினாலும் நீரினாலும் நாம் வழிபட வேண்டும். வழிபாட்டிற்கு அன்பும் ஆச்சாரமும் இரண்டு கண்கள் போன்றவை. அன்புடன் ஆச்சார பூஜை செய்து உய்ந்திட வீணால் படாது அருள் புரிவாயே என்று அருணகிரிநாதர் சுவாமிகள் திருவாய் மலர்ந்தருளி இருக்கின்றார். திருக்கயிலாய மலையில் பார்வதி பரமேஸ்வரர் மீது விளையாட்டாக வில்வ கிளையை உதிர்த்த குரங்கு அபுத்தி பூர்வமாக செய்த அச்சிவ புண்ணியத்தால் பூவுலகிற்கு பிறந்து முசுகுந்த சக்கரவர்த்தி என்ற பெயருடன் மூவுலகும் ஆண்டது. வில்வ கிளை உதிர்த்த வெய்ய முசுக்கலையை செல்வ துறை மகனாய் செய்தனையே திருவருட்பா. இறை வழிபாடு செய்து மார்க்கண்டேயர் மரளியை வென்ற வரலாறு உலகம் அறிந்த ஒன்று. ஆத்ம ஜோதியில் அருட்ஜோதி சூழ சிவஜோதி விளங்குகின்றது. ஆத்ம ஜோதி வட்டமாகிய கல், அருட்ஜோதி சூழ்ந்திருக்கின்ற ஆவுடையார், சிவஜோதி மேல் நோக்கிய லிங்கம். இதுதான் சிவலிங்கத்தின் உண்மை. ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி என்பார் ராமலிங்க அடிகளார். கோயில் ஐந்து பிரகாரங்களோடு கூடியது. இந்த உடம்பே இறைவன் இருக்கின்ற திருக்கோவில். இந்த உடம்பும் அன்னமய கோசம், பிராணமய கோசம், மனோமய கோசம், விஞ்ஞானமய கோசம், ஆனந்தமய கோசம் என்ற பஞ்ச கோஷங்களை உடையது. உடம்பில் முப்பத்தி இரண்டு கட்டுக்களோடு கூடிய முதுகுத்தண்டை திருக்கோயிலின் கொடிமரமாக காட்சி அளிக்கிறது. கொடிமரத்தின் கொடி ஏறியவுடன் இறைவன் வெளியே வந்து காட்சி அளிக்கின்றார்.
அதுபோல் முதுகெலும்பாகிய வீணா தண்டத்தில் வளைந்து செல்லுகின்ற சுழுமுனை என்ற வெள்ளை நரம்பின் வழியாக பிராணவாயு ஆறாதாரங்களையும் கடந்து பிரமரந்திரத்தை தாண்டி சகஸ்ரார வெளியிலே சென்றவுடனே சிவஜோதி காணப்படும். திருக்கோவிலில் விளங்கும் பத்திர இலிங்கமாகிய பலிபீடம் பாசத்தையும் நந்திதேவர் பசுவையும் சிவலிங்கம் பதியையும் குறிப்பிடுகின்றன. நமது சரீரத்தில் உள்ள மூலாதாரமும் சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கை என்ற ஆறு ஆதாரங்களையும் கோவிலில் உள்ள யாக மண்டபம், அலங்கார மண்டபம், கல்யாண மண்டபம், நிருத்த மண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம் என்ற மண்டபங்கள் தெரிவிக்கின்றன. எனவே திருக்கோவிலில் சென்று இறைவனை வழிபட்டு அங்கே கண்ட பரம்பொருளை நம் உடம்புக்குள்ளேயும் கண்டு மனோலயம் பெற வேண்டும். உள்ளம் பெருங்கோவில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெள்ள தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலன் ஐந்தும் காளா மணிவிளக்கே. திருமந்திரம். கட்டையில் கனல் மறைந்திருக்கின்றது விறகிற் வீயினன் என்கிறார் அப்பர் பெருமான். கட்டையைக் கடைந்தவுடன் அதில் மறைந்த கனல் வெளிப்பட்டு கட்டை கனலாகக் காட்சியளிப்பது போல் உயிரில் ஒளிந்திருக்கின்ற இறைவனை ஞானத்தால் கடைவோமாயின் சிவம் வெளிப்பட்டு சீவலை சிவமாக்கிக் கொள்ளுகிறது. எண்ணில் காலமாக எண்ணில்லாத உடம்புகளை எடுத்து வருகின்ற நாம் இறைவனை மெய்யன்புடன் உள்ளம் குழைந்து உருகி மலரிட்டு அர்ச்சனை செய்து வழிபட்டால் பிறவி நோய் தீரும். கன்றெடுத்து விளம்வெறி காலெடுத்த மலை குடைந்த காளி காக்க குன்றெடுத்த மால்வினையின் கொடியெடுத்து வடிவெடுத்துக் கூரேநாத மன்றெடுத்த சேவடியின் மலரெடுத்துச் சாததியபின் வழிபட்டோர்கள் இன்றெடுத்த வுடற்பிறவி இனியெடா வண்ண மென்னம் எய்துவாரே. சிவரகசியம் அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம்.